ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பராக வந்து ஒரு வத்த குழம்பு தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னென்ன தேவைங்கிறத பார்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். கூடவே 15 பல் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். வேர்க்கடலை பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா கடலை பருப்பு 1 ஸ்பூன் ஊற வச்சுருக்கேன். குட்டி சைஸில் தக்காளி வந்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன் காரத்துக்காக. தாளிக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 10 மிளகு, ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியும் தக்காளி ஒரு தக்காளியும் கரைச்சி வடிகட்டி எடுத்திருக்கேன். உப்பும் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மண்பானையில் தான் செய்ய போகிறேன். காரக்குழம்புலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மண் சட்டியில் வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் அதனால தான் அதில் செய்ய போகிறேன். சட்டி வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிருச்சு. நல்லெண்ணெய் கல்லெண்ணெய் இது ரெண்டுமே கலந்து சேர்க்குறேன். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் ஊற்றணும். நான் வந்துமே ரெண்டுமே சேர்ந்து 6 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. இது கூட பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க ஜீரகம், வெந்தயம், மிளகாய், மிளகு இதெல்லாமே சேர்த்துடலாம். இது பொரிஞ்சிருச்சு. இது கூட பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு, வேர்க்கடலை இது ரெண்டுமே எண்ணெயிலே சேர்த்துடலாம். கொஞ்சம் வதங்கினோடனே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம உரிச்சு வச்சுருக்க சின்ன வெங்காயம், பூண்டு இதுவுமே சேர்த்துக்கலாம். காரக்குழம்புக்கு பார்த்திங்கன்னா இந்த வத்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக கொடுக்கும். இது கூடவே மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம மிளகாய்த்தூளும் சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள் வாசல்லாம் போக விட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இந்த டைமில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தக்காளி தண்ணியை அது கூட சேர்த்துடலாம். நல்லா வந்து தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க விட்டு நல்லா சுண்டி வந்த பின்னாடி இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து நமக்கு வந்து வத்த குழம்பு ரெடி ஆயிரும். சுட சுட சோற்றுல இந்த வத்த குழம்பு போட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா வேறு லெவலாக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வத்த குழம்பு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.